மீனாட்சி காலேஜ் ஆஃப் நர்சிங் மாங்காடு அண்ட் அருள்மிகு மீனாட்சி காலேஜ் ஆஃப் நர்சிங் காஞ்சிபுரம் பிஎஸ்சி எம்எஸ்சி அண்ட் போஸ்ட் பேசிக் பிஎஸ்சி பிரச்சாரம் மேற்கொள்றப்ப மகளிர் உரிமை தொகை தொடர்ந்து கிடைக்கணும்னா திமுக வாக்களிக்கணும் இல்லைன்னா அது கட்டாயிடும் சொல்லி ஒரு விஷம பிரச்சாரம் விஷம பிரச்சாரம் செஞ்சுதான் தேர்தல் வெற்றி பெற்றிருக்காங்க அது மட்டும் இல்ல நாங்க வந்து தேசிய கட்சியோட கூட்டணி வைக்கல அவர் தேசிய கட்சியோட கூட்டணி வச்சிருந்தாங்க அந்த தேசிய கட்சி கூட்டணி வச்ச காரணத்தினால்தான் அவளுக்கு அந்த வாக்கு கிடைச்சிருக்குது எங்களை போல தேசிய கட்சியோடு கூட்டணி வைக்காமல் தனித்து நின்றிருந்தால் எங்களை விட குறைவான வாக்குகள் தான் பெற்றிருப்பாங்க அவள் இவ்வளவு இடத்துல வெற்றி பெற்றுக்க மாட்டாங்க அது எப்படி நான் எப்படி பார்க்க முடியும் அவை தான் அவள் ஒப்புறவுல திமுக கட்சிக்காரர்கிமுக தென்பட்டது

அதுக்கு அடுத்து வந்து சட்டமன்ற தேர்தல் போது அனைத்து இந்தியா இருபத்தி ஒன்று போது அனைத்து இந்தியா திராவிட வெற்றி பெற்றது இதே சேலத்தில் மாதிரி தான் பெற்றதுல சேலம் நாடாளுமன்ற தொகுதியில் ஆறு சட்டமன்ற தொகுதி இருக்குது அதில் அனைத்திலுமே நாங்கள் வெற்றி பெற முடியல ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற பொது தேர்வு வருகின்ற பொழுது ஆறு தொகுதியில் ஐந்து தொகுதியில் அண்ணா திமுக வெற்றி சட்டமன்றத்துக்கு வேறு மாதிரி ஓட்டு போடுறாங்க நாடாளுமன்றத்துக்கு வேறு மாதிரி திருச்சி பற்றி ஓட்டு போடுறாங்க அது மட்டும்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்பதில் திண்டுக்கல் நாடாளுமன்றம் அதில் நிலக்கோட்டை தொகுதி வருது இந்த நிலக்கோட்டை தொகுதியில் சட்டமன்றத்துக்கும் திமுக வேட்பாளர் போட்டிடுறாரு நாடாளுமன்றத்துக்கும் திமுக வேட்பாளர் போட்டிடுறார் அதில் அண்ணா திமுக வேட்பாளர் நிலக்கோட்டையில் இருபத்தி ஆயிரம் வாக்கில் வெற்றி பெறாரு திமுக இருபத்தி ஆயிரம் குறைந்திருக்கு சட்டமன்றத்தில் இதே நாடாளுமன்றத்தில் அதிக படுறாங்க ஒரே நேரத்தில் தேர்தல் நடக்குது சட்டமன்றத்துக்கும் நாடாளுமன்றத்துக்கும் அப்போ சட்டமன்றத்துக்கு வேறு மாதிரியும் நாடாளுமன்றத்துக்கு வேறு மாதிரி பிரித்து பார்த்தோம் வாக்களிக்கிறாங்க அதே மாதிரி விளாத்தி குளத்தில் அதே மாதிரி தான் அண்ணா திமுக வேட்பாளர் வெற்றி பெற்றார் திமுக வேட்பாளரை விட சட்டமன்ற தொகுதியில் அந்த நாடு தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதியில் விளாத்தி குளம் சட்டமன்றத்தில் இடைத்தேர்தல் வந்த பொழுது அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற வேட்பாளர் வெற்றி பெறாரு மேலே நாடாளுமன்றத்துக்கு திமுக அதிக வாக்குகள் பெறுது

கூட்டணி ரெண்டு இடத்துல வெற்றி அண்ணா அதிமுக தலைமையில் அமைக்கப்பட்ட கூட்டணி பத்து இடத்துல சட்டமன்றத்தில் நாங்கள் வெற்றி அதே ஒரு மாதிரி மாறி மாறி தான் இன்னைக்கு சட்டமன்றத்துக்கு ஒரு மாதிரியும் நாடாளுமன்றத்துக்கு ஒரு மாதிரியும் மாறி மாறி தான் வாக்களிக்கிறாங்க பொதுமக்கள் ஆமா திமுக திமுக சேர்த்திருச்சு அதையும் ஆக தேர்தல் நேரத்தில் நான் தான் சொல்கிறேன் இது நாடாளுமன்ற தேர்தல் சட்டமன்ற தேர்தல் அல்ல நாடாளுமன்ற தேர்தல் வேற சட்டமன்ற தேர்தல் வேற சட்டமன்ற தேர்தலில் நாடாளுமன்ற தேர்தலில் இரண்டு கட்சி தான் முன்னிறுத்துறாங்க ஒன்று இந்தியா கூட்டணி இன்னொன்று பாரதிய ஜனதா நாங்கள் நடுவில் இருந்தோம் தமிழ்நாட்டு மக்களுடைய உரிமையை காப்பதற்காக நாங்கள் யாரோடையும் கூட்டணி வைக்கல ஏன்னா தேசிய கட்சிகள் இது காங்கிரஸ் கட்சியாக தான் சரி இது பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்தாலும் சரி எந்த கட்சியோட கூட்டணி இருந்தாலும் தமிழ்நாட்டு உரிமைகள் பாதுக்கு உச்ச நீதிமன்ற அளித்த தீர்ப்பு மேகதாது அணையில கட்டுன்னு சொல்றாங்க மத்திய அரசு அதுக்காக பதில் சொல்லுதா காங்கிரஸ் ஆட்சி சொல்லலை நடுவர் மன்ற தீர்ப்பு வந்த பிறகு ரெண்டாயிரத்தி ஏழில் அரசியல் வெளியிட்டாங்களா வெளியிடலையே பாரதி ஜனதா ஆட்சி இருக்குது உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு அளிக்கப்பட்டு விட்டது உச்ச நீதிமன்ற தீர்ப்பு தான் மேகதாது அணை கட்ட முடியாது என்று சொல்ல முடியுதா அப்புறம் என்ன பிரயோஜனம் மதியிலேயா ஆளுகின்றவங்களுக்கு அவர்கள் எது சாதமோ தான் பயன்படுத்துவாங்க இன்னைக்கு தமிழ்நாட்டு மக்கள் தான் நம்மளை தேர்ந்தெடுக்கிறாங்க தமிழ்நாட்டு மக்களுடைய பிரச்சனை வருகின்ற பொழுது அதை முன்னிறுத்தி தீர்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்க வேண்டும் அதற்காக தான் நாங்கள் கணிச்சிருந்தோம் பிறகு தோல்விக்கு பிறகாவது மீது தோல்வி தோல்வின்னு சொல்றீங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இப்படித்தான இருந்தது ஆண்டாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல எழுபத்தஞ்சி இடம் ஜெயிச்சுமே இல்லையா ரெண்டு லட்சம் வாக்கு தாங்க குறைவு மொத்தமாக ரெண்டு லட்சம் வாக்குதான் குறைவாக நாங்கள் அந்த ஆட்சியை அமைக்க முடியாத சூழ்நிலை பிரிந்து சென்ற வந்து சென்ற எவ்வளோ ஓட்டு வாங்கியிருக்கோங்க நாங்கள் பிரிந்து சென்ற ஒரு சதவீதம் அதிகம் நாங்கள் பிரிந்து சென்றதுக்கு பிறகு ஒரு சதவீதம் கூடுதலாக வாக்கு வாங்கியிருக்கிறோம் அதுக்கு வந்து என்ன ஆகுது கட்சி பலமாக இருக்குதுன்னு தான் பொருள்

அவருடைய உடல் இன்றைக்கு எடுத்து வந்து அவருடைய குடும்பத்தில் சேர்க்கப்பட வேண்டும் அப்படி அவர்களுக்கு என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை பருத்தையும் தெரிவித்துக் கொள்வதோடு அவர்களுக்கு தேவையான நிவாரணத்தையும் மத்திய அரசு மாநில அரசு வழங்க வேண்டும் விரைவாக எல்லாவற்றையும் உங்களுக்கு தெரியப்படுது ஒருங்கிணைப்பு ஒவ்வொருத்தருக்கும் பாதி சொல்லிட்டு யாரு பாக்கலாம்

எந்த சரியா இருக்கும் மீனாட்சி காலேஜ் ஆப் நர்சிங் மாங்காடு அண்ட் அருள்மிகு மீனாட்சி காலேஜ் ஆஃப் நர்சிங் காஞ்சிபுரம் பிஎஸ்சி எம்எஸ்சி அண்ட் போஸ்ட் பேசிக் பிஎஸ்சி